ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உலகில் தலை சிறந்த அணி நான் இந்தியாவை தான் சொல்லுவேங்க டி டுவெண்ட்டியில் பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீங்கள் அவங்களோட ரெக்கார்டு எடுத்து பார்த்தாலே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை ஏஷியா கப் இந்திய அணி தான் வெல்லும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுக்கு முக்கிய காரணம் நான் ஐபிஎல் தாங்க சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் மும்பை இந்தியன்ஸ் அணி அதிரடி வீரர்னு சொல்லலாம், வெஸ்ட் இண்டீஸ் அணியோட நட்சத்திர ஆல்ரவுண்டர்னு சொல்லாங்க Kieron Pollard பார்த்தீங்கன்னா இந்திய அணி பாகிஸ்தான் வீழ்த்தது குறித்தும் ஏசியா கப் குறித்தும் ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Kieron Pollard அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணி ஒரு வலுவான அணி, உலகில் தலை சிறந்த அணியாக டி டுவெண்ட்டியில் இப்போதைக்கு இருக்காங்க. நீங்கள் அவங்களோட ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தாலே தெரியும், number one batsman, bowler, allrounder டீமாக இருக்காங்க டி டுவெண்ட்டியில். கண்டிப்பாக அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இதுக்கு காரணம் நான் ஐபிஎல் தான் சொல்லுவேன். ஐபிஎல் மூலியமாக தான் இந்திய அணிக்கு நல்ல நல்ல பிளேயர்லாம் ப்ரொடியூஸ் வராங்க. பவுலர்லேருந்து ஆல்ரவுண்டர்லேருந்து பேட்ஸ்மேன் எல்லாமே ஐபிஎல் மூலியமாக தான் இந்திய அணி கிடைக்கிறாங்க. அது வந்து இந்திய அணி கிடைச்ச ஒரு வரமாக நான் பார்க்குறேன். அதே போல் இந்திய அணி இந்த ஏசியா கப் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. ஆனால் இந்திய அணிக்கு ஈக்குவலான அணி எந்த அணி ஏஷியன் டீமில், ஏஷியன் காண்டினேட்லேயே இல்லை. அதுதான் உண்மை. கண்டிப்பாக என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். என்னோட பிரதராக நான் பார்க்கப்படும் ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் அவங்களோட பேட்டிங் நான் கூட இருந்து ஆடி இருக்கேன், கோச்சாக பண்ணியிருக்கேன். அவங்க உண்மையாக ஒரு திறமை வாய்ந்த வீரர்கள். இந்த ஏசியா கப் கண்டிப்பாக வென்றுட்டு தான் அவங்க இந்தியா நாட்டுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Kieron Pollard பார்த்தீங்கன்னா தலைவன் செமையாக பாசத்தோடு பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. இருக்காதா, மும்பை இந்தியன்ஸில் ஒன்றா விளையாடி இருக்காங்க சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, பும்ராலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா எப்படி கோச்சாக இருக்கார் இப்போ பேட்டிங் கோச்சாக மும்பை இந்தியன்ஸுக்கு. அதனால் அவரோட ஸ்கில்ஸ், அவரோட டெக்னிக், அவரோட பேட் ஸ்டை பேட்டிங் ஸ்டைலில் எப்படின்னு கண்டிப்பாக Kieron Pollardக்கு தெரியும். அந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது அவர் பக்கத்துலேருந்து பார்த்தனால சொல்கிறாரு, கண்டிப்பாக இந்த முறை எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஏசியா கப் இந்திய அணி தான் வெல்லுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச். எஸ் ஆமாங்க, மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் மோதுறாங்க வர இருபத்தி ஒன்று, அதாவது சண்டே சண்டே வந்து சண்டே ஸ்பெஷலாக இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மீண்டும் மோதுதுங்க குரூப் ஃபோரில். கண்டிப்பாக பாகிஸ்தான் கிட்ட ஒரு மேட்ச், ஸ்ரீலங்கா கிட்ட ஒரு மேட்ச், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் கிட்ட ஒரு மேட்ச். அதனால் மூணு மேட்ச்சில் யார் டாப் டூவில் இருக்காங்களோ அவங்க ஃபைனலுக்கு தேர்வாவாங்க. இதுதான் ஃபிக்ஸரு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தடுத்த போட்டி வெற்றி பெற்றால் மட்டும்தான். இன்றைக்கி ஓமன் கூட விளையாடுறாங்க, அது ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச்னு சொல்லாங்க. இன்றைக்கி ஓமன் கூட தனது தேர்ட் லீக், அதை லாஸ்ட் லீக் மேட்சை விளையாடுறாங்க. இது வந்து ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் வர சண்டே தாங்க முக்கியமான மேட்ச் இந்தியாவுக்கு. India versus Pakistan, yes final match மோதுறாங்க. இதில் யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்க கண்டிப்பாக இந்த ஏசியா கப் ஃபைனல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த முறை ஏசியா கப் யார் வெற்றி பெறுவாங்க? இன்றைக்கி ஓமன் எதிராக இந்திய அணி எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க? அடுத்து வர சண்டே பாகிஸ்தான் எதிராக எப்படி விளையாடுவாங்க? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.